ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இது உங்களுக்கான இன்றைய கவிதை. முதலாளித்துவம்னா என்னன்னு தெரியுமா? நாம இன்னும் முதலாளித்துவத்துக்கு கீழே அடிமையாக தான் இருக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நான் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், நான் முதலாளித்துவத்துக்கு கீழே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களும் இந்த வீடியோ பாருங்க. கண்டிப்பா உண்மை என்னன்னு புரியும். கொடுங்கோல் ஆட்சியில் இருந்து விடுபட தெரிந்த நமக்கு முதலாளித்துவத்திலிருந்து இன்று வரை நம்மால் விடுபட முடியவில்லை. ஆச்சரியம். நம்மை ஆட்சி செய்யும் கட்சி எதுவாக இருந்தாலும் நம் ஒவ்வொரு மனிதனையும் ஆட்சி செய்யும் அதிகாரம் முதலாளித்துவமாக இருக்கிறது. 8 மணி நேர வேலை, ஆனால் அது இன்று 12 மணி நேரமாக மாற்றப்பட்டது. பரிதாபம், யாரும் கேட்க ஆளில்லை என்ற ஒரு அலட்சியம். நாம் மட்டுமல்ல, நம் மூளையும் அவர்களுக்காக வேலை செய்கிறது. உன் ரத்தமெல்லாம் சிந்தி வேர்வையாய் ஒவ்வொரு சொட்டாய் இந்த பூமியில் சிந்த, யாரோ ஒருவன் ஏசியில் சொகுசாக ஜில்லென்று காற்று வாங்கி எவனோ சொகுசாக வாழ்கிறான். ஒரு நாளாவது சிந்தித்தது உண்டா? நேரமில்லை, நேரம் விட்டு வைத்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நேரம் இல்லை என்று போக நேரம் கூட கொடுக்கவில்லையே என்ற வருத்தம்தான் உண்டு. நாம் சிந்தனையும் அவர்களுக்காக சிந்திக்கிறதே, நமக்காக எப்போது நம் மூளை சிந்திக்கும்? என்றாவது ஒரு நாள் மனசாட்சியுடன் நம் சுதந்திரம் ஒரு நாள் விடுமுறைக்கு கூட 1000 முறை யோசித்து என் சுதந்திரக்காக நான் கேட்க வேண்டியது இருக்கு. அப்படியே விடுமுறை கேட்டாலும் நம்மை மேலும் கீழுமாக பார்த்து கொண்டு, விடுமுறையா, உன் சுதந்திரம் என்றால் நான் உனக்கு தர வேண்டுமா என்று கேட்கிறார்கள். ஆங்கிலேயரிடம் இருந்து சுதந்திரம் பெற்று விட்டோம், ஆனால் நம் தனிப்பட்ட சுதந்திர விடுமுறையை கூட இவர்கள் காலடியில் வைத்து விட்டோம். மானிடா, நீ எங்கோ உழைத்திட, எவரோ உயர்ந்திட, இது என்ன கொடுமை? நாம் வேர்வை சிந்தி உழைக்கிறோம், ஆனால் வேர்வை சிந்திய முகத்தை கூட அவர்கள் கூலிங் கண்ணாடியில் தான் நம் முகத்தையே பார்க்கிறார்கள். அடமழை என்று கூட பார்க்காமல் வேலைக்கு செல்கிறோம், ஆனால் அவர்களோ அடமழையில் சூடான ஒரு காப்பியை குடித்து கொண்டு நம்மை கைத்தடி போல் கைபொம்மையை போல் நாம் செய்யும் வேலையை ரசித்துக் கொண்டு நிற்கிறார்கள். அதுவும் நம்மோடு இல்லை, நமக்கு மேலே நின்று நம் பொம்மையாக அவர்களுக்கு வேலை செய்வதை கைத்தட்டி ரசித்துக் கொண்டு பார்க்கிறார்கள்.
அவர்கள் சாப்பாட்டை எல்லாம் வீணாக்க, நம் பிள்ளைகளோ நாமோ பசிக்காக ஒருவேளை சோற்றுக்காக அவர்களுக்கு கைபொம்மையாக நின்றோம். நாம் நாள் கணக்கு எண்ணாமல் உழைக்கிறோம், அவர்கள் லாபத்தை எண்ணி பார்க்க. ஒரு முறையாவது சிந்தித்தது உண்டா நாம் என்றாவது? அவர்கள் முடிவெடுத்தால் நம் வாழ்க்கையே திசை மாறும். எவரோ முடிவெடுக்க நம் வாழ்க்கை ஏன் திசை மாற வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்தால் போதுமே, நம் வாழ்க்கை வளம் பெறுமே. உழைத்திடுவோம் உயர்ந்திடுவோம் என்று பழமொழி உண்டு. ஆனால் எவரோ உயர நாம் உழைக்கிறோமே, பழமொழிக்கு நேரெதிராக உலகம் செல்கிறது. ஒரு முறை கேள்விதான் கேட்டதுண்டா? இல்லை, கேள்வி கேட்க அவர்கள்தான் வாய்ப்பு தந்ததுண்டா? சொந்த நாடும் சொந்த ஊரும் சொந்த வீட்டையும் மனைவி பிள்ளைகளையும் மறந்து நம்மை மறக்க செய்ய விட்டு நாம் அவர்களுக்காக உழைக்கிறோம். ஆனால் அவர்களோ சொகுசாக வெளிநாட்டில் விடுமுறையாக அவர்கள் குடும்பத்துடன் கொண்டாட நாம் ஏன் உழைக்க வேண்டும்? நாம் கேட்ட சம்பளமும் அல்ல, நாம் கேட்ட வாழ்க்கையும் அல்ல, நமக்கு நிம்மதியும் இல்லை, நாம் கேட்க விடுமுறையும் இல்லை. அப்படியே நாம் விடுமுறை கேட்டாலும் நமக்கு வேலையே இல்லை. இதை ஒவ்வொரு நாளும் வருத்தி கொண்டு வருந்தி கொண்டு தூங்க ஆரம்பித்தோம், காலையில் என்றாவது ஒரு விடியல் மாறும் என்று. ஆனால் காலையும் விடுகிறது, நம் கால்களும் நமக்கே அறியாமல் அவர்களுக்கு உழைக்கவும் செல்கிறது. என்றாவது ஒரு நாள் சுற்றுலா தலம் செல்வது போல் நம் கண்முன்னே நம் முதலாளியும் காணப்படும். நீ நன்றாக இருக்கிறாயா என்று கேள்வி கேட்டால் மட்டும் நம் போதும், நம்மையும் மதித்தும் கேட்டு விட்டாரே என்று உள்ளம் பூரிக்கும். நம் உழைப்பும் 2 மடங்காக ஆகும். ஆனால் நமக்கான சம்பளம் மட்டும் நமக்கே பிச்சையாக போடப்படும். ஒரு சில நேரத்தில் அந்த பிச்சை கூட அவர்கள் மனம் வைத்தால்தான் போடுவார்கள், இல்லை என்றால் அந்த பிச்சை கூட கிடைக்காது. அப்படி இருக்கும் சூழலிலும் நம் உழைப்பை மட்டும் உண்மையாக நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை மட்டும் அவர்கள் மனம் இருந்தால்தான் நியாயம் கூட கிடைக்கும். இதுவே முதலாளித்துவம். இது சரி செய்ய வேண்டும். எப்படி சரி செய்ய வேண்டும், என்று சரி செய்யப்படும் என்று ஒரு நாளும் நாம் சிந்தித்ததில்லை. ஆனால் இப்போது சொல்கிறேன், கொஞ்சமாவது ஒரு நிமிடமாவது உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக, நம் குடும்பத்துக்காக ஒரு முறை, ஒரே ஒரு முறை, ஒரு நிமிடம் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம் வாழ்க்கை மாற அல்ல, நம் தலைமுறையின் வாழ்க்கை மாற. முதலாளித்துவம் சரியான பாதையில் இருந்தால், நம் உரிய சம்பளம் நமக்கு கிடைத்தால், நமக்கு உரிய மரியாதை நமக்கு கிடைத்தால், அவர்கள் காணும் கனவுகள் போல நமக்கும் ஒரு கனவுண்டு என்று அவர்கள் நம்மை மதித்தால் எப்படி காலம் இருக்கும்? சொல்கிறேன் கேள் மானிடா.
வெயிலில் வேர்க்க நம் முகத்திற்கு ஒரு நாள் ஓய்விருக்கும். நாம் சட்டை பையில் சேர்க்க கொஞ்சமாவது பணம் மிஞ்சும். நம் வாழ்க்கையும் உயர ஒரு வாய்ப்பு இருக்கும். அவர்களோ அவர்களின் அலுவலகத்திற்கு மாதம் ஒரு ஆட்களை தேட மாட்டார்கள், நிரந்தரமாய் இருப்பார்கள். நம் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கிடைக்கும். நம் குடும்பத்திற்கு நிரந்தரமான உணவும் உடுக்க உடையும் இருக்க வீடும் நிம்மதியான வாழ்க்கையும் கிட்டும். அவர்கள் ஓய்வெடுக்கும் நேரத்திலும் நாமும் நம் குடும்பத்தோடு ஒரு நாள் செலவிட நிம்மதியான வாழ்க்கையும் இருக்கும். நீதியான முறையில் தொழில் நடந்தால், நம் உழைப்புக்கு மதிப்பு கிடைத்தால், நம் கனவுகளுக்கும் ஒரு நினைவு உண்டு என்று நினைத்தால், அவன் தொழிலாளி இல்லை என்னோடு வேலை செய்பவன் என்று ஒரு சம உரிமை கிடைத்தால் எப்படி இருக்கும்? முதலாளி வேலைக்காரன் என்று வேறுபாடு பார்க்காமல் அவனும் ஒரு மனிதன் என்று உணர்வு அவர்களுக்குள் வந்தால் இந்த நாடும் நம்மை பார்த்து நம்மோடு நம் இந்த நாட்டோடு ஒளிரவும் செய்யும். நிச்சயமாக இது ஒரு போராட்டம் அல்ல, இது இப்போது இருக்கக்கூடிய உண்மையின் நிலை. நம் கண்ணீர் துளிகளையும் நிறுத்த முதலாளித்துவம் என்ற ஒரு விஷயம் மாற வேண்டும். அந்த மாற்றம் இன்றே நடக்க வேண்டும், நாளை தலைமுறை செழிக்க. அதற்கு ஒரு முறையாவது நீ சிந்திக்க வேண்டும், நாமும் சிந்திக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் மட்டும் உயர்ந்தால் அது வெற்றி அல்ல, நாமும் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தால் அதுதான் உண்மையான வெற்றி. அப்படி ஒரு வெற்றியை காண நாம் இன்று சிந்திப்போம். நமக்கென்று ஒரு காலை பொழுது அமைதியாய், நிதானமாய், மகிழ்ச்சியாய் இந்த விடியலையும் நோக்க நானும் காத்திருக்கிறேன் உங்களோடு சேர்ந்து. அப்படி ஒரு விடியல் வேண்டும். நாம் சிந்தித்தால் மட்டும் பத்தாது. முதலாளித்துவம் அழிய வேண்டும் என்றால் ஒவ்வொரு முதலாளியும் இதை சிந்திக்க வேண்டும். அவர்களும் மனிதன், அவர்களுக்குள்ளும் ஒரு உணர்ச்சி உண்டு, அவர்களுக்கும் ஒரு குடும்பம் உண்டு என்று ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்தால் மட்டுமே இதை ஒழிக்க முடியும். சிந்தனை ஒன்றே அழியாத ஒன்று. இதை நான் நம்புகிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து கைகோப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.